இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாம் எகிப்தின் ரகசியம் குறித்து சற்று தியானிக்கலாம். எகிப்து அப்படின்னாவே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னா பிரமிட் ஞாபகத்துக்கு வரும், இல்லைன்னா பேரழகி கிளியோபெட்ரா ஞாபகத்துக்கு வருவாங்க. அதை தாண்டி வேதாகமப்படி அடிமைத்தனம் ஞாபகத்துக்கு வரும், 10 வாதைகள் ஞாபகத்துக்கு வரும், சில சமயம் ஒரு பயம் வரும், அல்லது எகிப்துனாவே கஷ்டன்றது ஞாபகத்துக்கு வரும். உண்மையிலேயே வேதத்தில் உள்ள எகிப்துக்குள்ள ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அது என்ன நம்ம பார்க்கலாம். ஒரு மனுஷனை, அதாவது தெரிந்தெடுக்கப்பட்டவனை எகிப்துக்குள்ள தேவன் கொண்டு போறாரு அப்படின்னா அதில் 3 காரியங்கள் அடங்கியிருக்கு. ஒன்று பாதுகாக்க, ரெண்டாவது ஆசீர்வதிக்க, மூணாவது அவருடைய மகிமையை ரட்சிப்பை வெளிப்படுத்த. இந்த 3 காரியங்களுக்காகத்தான் அந்த எகிப்துக்குள்ள அந்த மனுஷனை கடந்து போக பண்றாரு. பாதுகாக்க அப்படின்ற தலைப்பின் கீழே பார்த்தோம் அப்படின்னா ஆதியாகமம் 45:5 சொல்லுது, யோசேப்பு ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார் என்று சொல்றாரு. அதே போல 8வது வசனத்துல சொல்றாரு, நீங்கள் எல்லாம் தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பினார் அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தெரிந்தெடுக்கப்பட்ட யோசேப்பை எகிப்துக்கு அனுப்புனது ஏதோ யோசேப்புடைய வாழ்க்கையை மட்டும் காப்பாத்துறதுக்காக இல்லை, யோசேப்பு நிமித்தமாக எகிப்து தேசம் முழுவதையும் அதில் இருக்கக்கூடிய பார்வோனையும் ஜனங்களையும், அது மட்டுமல்ல பக்கத்து தேசமாகிய கானான் தேசத்திலிருந்து வந்த யோசேப்புடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காப்பாத்துறதுக்காக தேவன் யோசேப்பை எகிப்துக்கு அனுப்பினார். ரெண்டாவது ஆசிர்வதிக்க. ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை பார்க்கும்போது அங்கே யாக்கோபு என்ன பண்றாரு அப்படின்னா தேவனுக்கு பலியிடும்படிக்கு கிளம்பி போறாரு. எதுக்கு போறாரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி பார்த்தா யோசேப்பு உயிரோட இருக்கிற விஷயம் வந்து யாக்கோபுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லை, யோசேப்பு யாக்கோபை எகிப்துக்கு வர சொல்லி ஆள் அனுப்புறாரு. அப்போ எகிப்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கலக்கம், ஒரு பயம் யாக்கோபுக்கு இருக்குது. தேவனிடத்துல போய் அதை குறித்து அவர் விசாரிக்க போறாரு. அப்போ 3வது வசனத்துல பார்த்தோம் அப்படின்னு கேட்டால், அப்போ தேவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த வார்த்தையை கேட்டதுக்கப்புறம் தைரியமாக யாக்கோபு அவருடைய ஒட்டுமொத்த குடும்பம், அவருடைய ஆடு மாடுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு எகிப்துக்கு போகிறாரு. உள்ளே நுழையும் போது யாக்கோபோட குடும்பம்னு இருந்தது வந்து 70 பேர் மட்டும்தான். ஆனால் அதே இது எகிப்தை விட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் கிளம்பும்போது கிட்டத்தட்ட புருஷர்கள் மாத்திரம் 6 லட்சம் பேர் இருந்தாங்கன்னு வேதத்தில் வாசிக்கிறோம். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, 70 பேராக போன யாக்கோபை 6 லட்சமாக, அதை விட அதிகமான ஜனத்தொகையாய் பெருக செய்தவர் தேவன். அவர் மகிமையும் ரட்சிப்பையும் வெளிப்படுத்த மூன்றாவது 10 வாதைகள் அனுப்பி தான் எவ்வளோ பெரிய தேவன் என்று தன்னுடைய மகிமையை மோசேயின் மூலமாக வெளிப்படுத்தினார். செங்கடலை பிளந்தார், பார்வோனுடைய சேனையை முறியடித்தார். இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும் பொருட்டு மோசேயை எகிப்திய அரண்மனைக்குள்ள பாதுகாப்பாக ஒளித்து வைத்து வளர்த்தார். அதே போல தான் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டிலும் கூட நம்ம எல்லாரையும் மீட்கும் படிக்கு மத்தேயு 2:13 சொன்னது போல யோசேப்பிடம் கர்த்தருடைய தூதன் சொல்றாரு, பிள்ளையும் தாயும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு அப்படின்னு சொல்றாரு. ஒரு குறிப்பிட்ட காலம் வரை இயேசுவானவர் எகிப்திலே மறைத்து வைக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் அவர் வளர்ந்து இந்த உலகத்திற்கு தன்னை வெளிப்படுத்தும் போது தன்னை மட்டுமல்ல பிதாவினுடைய மகிமையும் இரட்சிப்பையும் வெளிப்படுத்துகிறவராக இருந்தார். கடைசியாக எகிப்துக்கு நம்மளை எப்படி கொண்டு போனார்? இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். யோசேப்பை எப்படி கொண்டு போனார், மோசேயை எப்படி கொண்டு போனார், யாக்கோபை எப்படி கொண்டு போனார் பார்க்கலாமா? ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 1-2 வசனம் சொல்லுது, யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அதே போல் யாக்கோபு எப்படி கொண்டு போனார்? ஆதியாகமம் 46:4 சொல்லுது, நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன். அதே மாதிரி மோசே எப்படி கொண்டு போனார்? யாத்திராகமம் 3:12 சொல்லுது, அதற்கு அவர் நான் உன்னோட இருப்பேன். இதே மாதிரி இந்த அனுப்பின 3 பேர்கிட்டையும் ஆண்டவர் சொன்னது நான் உன் கூட இருப்பேன் அப்படின்றது தான். இன்றைக்கி ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலை கூட இந்த மாதிரி எகிப்தை போல் இருக்கலாம். நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, எகிப்துக்கு உன்னை கொண்டு வந்தது பயமுறுத்தலை, அழ வைக்க இல்லை, அதுக்கு பதிலாக நம்ம பாதுகாக்க, நம்மளை ஆசீர்வதிக்க, கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்த அப்படின்னு கர்த்தர் சொல்கிறாரு. நான் யோசேப்போடு இருந்தது போல, யாக்கோபோடு இருந்தது போல, மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் கூட இருப்பேன்னு சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறாரு. ஆமென்.